எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சரண்யா. ஸோ எல்லாரும் ஹாப்பியா ஹெல்த்தியா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த உலகத்துல நாம எல்லாரும் மனுஷனா பிறந்து எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சு வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ, வீட்டுல இருக்கிறவங்க ஏத்துப்பாங்களா, இல்ல நம்ம பெத்தவங்க ஏத்துப்பாங்களா, கணவர் ஏத்துப்பாரா, அடுத்தவங்க நாமள என்ன நினைப்பாங்க, இப்படியே யோசிச்சுட்டு ஒரு பயத்தோட இருப்போம். அந்த விஷயத்த செய்யவே மாட்டோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா நாம உண்மையாவே இல்லைங்க. எப்போ ஒரு மனுஷன் தனக்குத்தானே உண்மையா இருக்கானோ அவனுக்கு எந்த ஒரு பயமே வராது. இதுக்கெல்லாம் காரணம் நமக்குள்ள ஏற்படுற அந்த பயம். நாம சரியா இருக்கோமா, நாம செய்யற விஷயம் கரெக்டா இருக்குமா, நாம இம்ப்ளிமெண்ட் பண்ணா ஜெயிக்க முடியுமா, இந்த சொசைட்டில எனக்குன்னு ஒரு நல்ல பேர் கிடைக்குமா, இப்படியா யோசிச்சுட்டு அந்த பயத்தோடய நாம ஒரு ஒரு டைமும் வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்ப ஒரு மனுஷன் தனக்குள்ள இயல்பு தன்மையோட வாழ்றானோ அவனுக்கு அந்த பயமே இருக்காது. நம்ம எல்லாருக்குள்ளயும் அந்த ஒரு இயல்பு தன்மை இருக்கும். அதை எப்பவுமே நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. எப்ப உங்களுக்குள்ள இருக்கிற இந்த இயல்பு தன்மையோட நீங்க வாழ ஆரம்பிச்சிட்டீங்களோ நீங்க தப்பாகவே போக மாட்டீங்க. சமுதாயத்தை பத்தி யோசிக்காதீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்காக வாழ ஆரம்பிங்க. எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை தைரியமா செய்யுங்க. ஆனா அதை நாம செய்யறதே கிடையாது. ஏன்னா நான் சொல்றது கரெக்டா? அடுத்தவன் நம்மள பெருமையா பேசுவானா அப்படிங்கறதே நம்ம நோக்கமா இருக்கு. அப்போ நேச்சுரலாவே நமக்குள்ள இருக்கிற சந்தோஷத்தை நாம இழந்துடுறோம். சந்தோஷத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற கான்பிடன்ட் போயிடும். கான்பிடன்ட் போயிடுச்சு அப்படின்னா பயம் வந்துடும். பயம் வந்தா இன்செக்யூரா ஃபீல் பண்ணுவீங்க. இப்படி எல்லாமே வந்துடும். இப்படி எல்லாமே வந்துருச்சு அப்படின்னா லைஃப்ல எப்படிங்க நிம்மதி இருக்கும்? ஃபர்ஸ்ட் நீங்க எப்பொழுதுமே உங்களை நேசிக்க தொடங்குங்க. உங்களை யார் கூடயும் கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நான் அவர் மாதிரி ஆகணும், நான் இவங்கள மாதிரி ஆகணும், நான் அந்த பையனை மாதிரி இல்லையே, நான் அந்த பொண்ணு மாதிரி இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா கடவுள் உங்களை அந்த ஆளாவே படைச்சிருக்கலாமே, உங்களை ஏன் அவர் அப்படி படைக்கல? நீங்க நீங்களா தானே இருக்கணும். நீங்க இன்னொருத்தரா இருக்கவே முடியாது. உதாரணத்துக்கு ஒரு வேப்ப மரம் மாமரத்தை பார்த்து நீ மாங்காய கொடுக்கற, உன்னை பார்த்து நிறைய பேர் வராங்க, என்கிட்ட வெறும் வேப்பங்காய் தான் இருக்கு, அதனால என்கிட்ட யாருமே வரதில்ல, அதுவும் என்னோட வேப்பங்காய் ரொம்ப கசக்குதுன்னு நினைச்சு மாங்காயை உற்பத்தி பண்ணணும்னு எந்த காலமும் அது நினைச்சது கிடையாது. அப்பவும் சரி, எப்பவும் சரி, இப்பவும் சரி, வேப்ப மரம் வேப்ப மரமா தான் இருக்கும், மாமரம் மாமரமா தான் இருக்கும். அது அதுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குல்லப்பா. அந்த தன்மையில இருந்து அது மாறாது. அதுதான் இயற்கை. நம்ம எதுக்காக படைக்கப்பட்டிருக்கோமோ அந்த சிந்தனையும் அந்த செயலும் இருந்தா மட்டும் போதும், சமுதாயத்தை பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்மள கம்பேர் பண்ணிக்கிறது, நம்ம சொசைட்டியை பார்க்கறதும் ஸ்டாப் பண்ணி ஆகணும். அப்பதான் நீங்க உங்களுக்குள்ள உண்மையா இருப்பீங்க. நீங்க எப்போ உங்களுக்கு உண்மையா இருக்கீங்களோ அப்போ உங்ககிட்ட பயம் இருக்காது. நீங்க பண்ற விஷயத்துல நீங்க நினைச்சு பார்க்க முடியாத விஷயத்துல ரிசல்ட் கிடைக்கும். இந்த உலகத்துல ஒவ்வொரு உயிருமே ஒவ்வொரு காரணத்துக்காக படைக்கப்பட்டிருக்கு. அந்த காரணத்தை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சு அதுல நீங்க நீங்களாவே இருந்தீங்கன்னா போதும். வேற ஒருத்தரா ஆகணும்னு முயற்சி மட்டும் பண்ணாதீங்க. நீங்க உங்க இயல்பு தன்மையில இருக்கும்போது மட்டும்தான் அதை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு எனர்ஜியா நீங்க ஃபீல் பண்ணவே முடியும். மத்தவங்கள மாதிரி ஆகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய இயல்பு தன்மை உங்களுக்குள்ளேயே செத்து போயிடும். உங்களுக்காக வாழ ஆரம்பிங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் எபிசோட் 2ல உங்களை வந்து சந்திக்கிறேன். காத்திருப்போம். செப்டம்பர் 24. இது உங்கள் வாழ்க்கை பதிவு.